குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு ராகு திசை நடைபெறுகிறது என்று கொண்டால் அது திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்திலிருந்து தான் ராகு திசையானது 18 வருட காலங்கள் நடைபெறும். இப்பொழுது சுவாதி நட்சத்திரம் என்று கொண்டால் அது துலாம் ராசியில் இருந்து 18 வருட காலங்கள் முழுமையாக நடைபெடுத்தும். இந்த சுவாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் 11 முறை ஜபிக்கும் பொழுது ராகு பகவானுடைய அருளையும் சுவாதி நட்சத்திரத்தின் அருளையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. இப்பொழுது சுவாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை காண்போம். ஓம் காமசாராயை வித்மஹே மகாநிஷ்டாயை தீமஹி தன்னோ சுவாதி பிரஜோதயாத். ஓம் காமசாராயை வித்மஹே மகாநிஷ்டாயை தீமஹி தன்னோ சுவாதி பிரஜோதயாத். ஓம் காமசாராயை வித்மஹே மகாநிஷ்டாயை தீமஹி தன்னோ சுவாதி பிரஜோதயாத். இப்படி சுவாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 11 முறை உச்சரித்து நாம் ராகு பகவானின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோமாக. நன்றி.